சென்னையில் ஒரு மாபெரும் கிராமத்து திருவிழா என்ற பெயரில் வில்லேஜ் டிக்கெட், இது நம்ம ஊர் திருவிழா என்ற ஒரு கலை பண்பாட்டு நிகழ்ச்சி வரவிருக்கும் ஜனவரி மூன்று நாலு ஐந்து நாட்களில் சத்யபாமா பல்கலைக்கழகத்தில், சோழிங்கநல்லூர் சத்யபாமா பல்கலைக்கழகத்தில் நடக்க இருக்கிறது. இது கிராமத்து பண்பாடு, கிராமத்து கலாச்சாரம் சார்ந்த உழவர், உணவு, உணர்வு ஆகிய மூன்று விஷயங்களையும் எடுத்துக்காட்டுமாறு கிராமிய கலைஞர்களின் நடனங்கள், பாடல்கள், அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறைந்தது ஐம்பது விதவிதமான உணவு வகைகள் பல இடங்களிலிருந்து, கொங்கு நாட்டிலிருந்து, தென் தமிழகத்திலிருந்து மற்றும் தருமபுரியிலிருந்து, எல்லா இடங்கள்லிருந்தும் இந்த உணவு வகைகள், தனித்துவமிக்க தமிழக உணவுகள் மற்றும் தெலுங்கு மக்கள் எடுத்துக்கிற உணவுகள், கன்னட மக்கள், மலையாள மக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய உணவு வகைகள் அனைத்தும் காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நமது பாரம்பரிய கலைகள், அனைத்து கலைகளையும், நாட்டுப்புற கலைகள் அனைத்தையும் அங்கே காட்சிப்படுத்தும் விதமாக நான்கு நாள் இந்த நிகழ்ச்சி உணர்வுபூர்வமாக தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் பண்பாட்டை மக்களுக்கு, அதுவும் ஐடியில் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி நகர்ப்புற மக்களுக்கு இதை எடுத்து சொல்கிற சொல்கிறபடி ஒரு உன்னதமான நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. சென்ற வருடம் பன்னெண்டாயிரம் பேர் அட்டன் பண்ண இந்த நிகழ்ச்சி இரு நாட்கள் மட்டுமே நடந்தது. இந்த முறை நான்கு நாட்கள் ஒரு லட்சம் பேர் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு இந்த வாட்டி செயல்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. கலை, உணர்வு, பாரம்பரியம் மற்றும் உழவின் பல புதுமைகள், குறிப்பாக வந்து இயற்கை விவசாயம் சார்ந்த விஷயங்கள், நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உழுகிற கை உழுகிற அனுபவம், உழவன் எப்படி உழுது செல்வானோ அது போல் வந்து கலப்பையை பிடிக்கிற அனுபவத்தை இதுவரைக்கும் உணவுனா எங்கிருந்து வருது, பால்னா எங்கிருந்து வருதுன்னு தெரியாத பிள்ளைகளுக்கு அந்த அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு காட்சிப்படுத்தல் நடைகிறது நடைபெற இருக்கிறது. அதுபோல் ஒரு சினிமா கொட்டாயை அமைச்சு பழைய திரைப்படங்களை பார்க்குற அனுபவம், பலருக்கு இழந்த கிராமிய கலாச்சாரத்தை மீண்டும் மனதில் கொண்டு வரக்கூடிய, இதயத்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு புனித வேள்வியை இந்த அமைப்புகள் எடுத்து செஞ்சிட்ருக்குங்க. எல்லாரும் வந்து இதுக்கு வந்து இருந்து வாழ்த்தணும், வந்து பங்கு பெறணும். வில்லேஜ் டிக்கெட் இரண்டாவது எடிஷன் மிக மிக வெற்றி பெறுவதற்காக நல்வாழ்த்துக்கள். ஓகே, பிராண்ட் அவதார் மற்றும் அவங்க கிராண்ட் கேட்ரிங், இந்த ரெண்டு நிறுவனங்களும் சேர்ந்து இதை செய்கிறாங்க. பல அமைப்புகள் இதனோட இணைந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. சென்னையின் ஒரு உன்னதமான ஒரு கலை விழாவாக இது எழுந்து நிற்கும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த மேடையில குறிப்பிட்டீங்க.
நிர்வாகத்திற்கு எந்த மாதிரியான
சில அவங்க ஒரு ஒரு பிரச்சனை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணப்பட்டுச்சு. அதாவது சில பள்ளிகளில் வந்து தமிழில் மாணவர்கள் மாணவர்கள் கையெழுத்து போட்டாங்கன்னா அதுக்கு ஃபைன் போடுறாங்க அப்படின்னு ஒரு அட்டென்ஷன் கொடுத்தாங்க. இது யாரும் பண்ணக்கூடாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைவரும் தமிழில் கையெழுத்து போடணும். இன்றைக்கி தமிழ் ஆட்சி மொழியாக இருக்கக்கூடிய மாநிலம் நம் மாநிலம். இதில் வந்து இந்த மாதிரி யாரும் செஞ்சால் கண்டிப்பாக அதற்கு கல்வித்துறை மூலமாக இதுக்கான தனி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸே தருவதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்வோம். நாங்களே வந்து க பள்ளிகளுக்கு கல் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மூலமாக இதை அனுப்புவோம். அப்படி எங்கேயாவது நடந்ததுன்னா நீங்கள் தயவுசெய்து எடுத்து சொல்லலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் வந்து தமிழில் கையெழுத்து போட முடியுமோ அதை செய்கிறதுக்கு தான் நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். பல பேர் வயதான காலத்தில் அவங்க மாற்றுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து அவங்கள அலோவ் பண்ணியிருக்கோம். ஏன்னா நீங்கள் வந்து ஐம்பது வயசு வரைக்கும் இங்கிலீஷில் கையெழுத்து போட்டுட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் மாற்றுறதுன்றது அவ்வளோ எளிது கிடையாது. அதனால் பள்ளி மாணவர்கள் முதல்ல இருந்தே வந்து தமிழில் கையெழுத்து போடுறதை என் அதை வந்து நாங்கள் ஊக்குவிக்க விரும்புகிறோம். அந்த மாதிரி வந்து ஏன்னா பள்ளிகளுக்கு இதனால் எந்த பிரச்சனை இருக்கும்னு நான் எனக்கு தெரியலை. கண்டிப்பாக இதுக்கான தகுந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நாங்கள் வந்து கொடுப்போம் வெகு விரைவில்.
சார், கலைஞர் கருணாநிதியுடைய சிலை திறப்பு விழா நேற்று நடைபெற்றது.
அரசியல் அதாவது கேட்குறாரு
சார், மூவாயிரம் ஊர் பேர் வந்து தமிழ்ல மாத்துன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு சார்?
அதான் இன்னொரு ஒரு வாரத்தில் அந்த ஜியோ வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ரெவென்யூ துறை மற்றும் மாஸ் துறை, ஆர்டி துறை, தமிழ் வளர்ச்சித்துறை, இந்த நான்கு துறைகளும் சேர்ந்து இதில் வந்து முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கு. அதனால் அந்த எந்த பரிந்துரைகள் எல்லாமே வந்திருக்கு. இப்போ இந்த மூன்று நான்கு துறைகளும் இணைந்து அதுக்கு முடிவெடுத்து அதுக்கப்புறம் செயல்படுத்துவது வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் தான் இதை செயல்படுத்தணும். இன்னொரு ஒன்று இரண்டு வாரங்களில் இந்த நிகழ்வு நடக்கும். இது வந்து ஏற்கனவே தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் இருக்கிற வார்த்தைகள், அதில் தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் வித்தியாசம் இருக்கிற இடங்களில் மட்டும்தான் நம்ம மாற்றுறோம். இமீடியட்டாக மாற்றுறது வந்து தமிழில் ஒரு மாதிரி இருக்குது, ஆங்கிலத்தில் ஒரு மாதிரி இருக்குன்னா அதில் தமிழில் இருக்கிற அதே வார்த்தைகளை ஆங்கிலத்தில் கொண்டு போய் சேர்க்குறோம். அதுதான் இப்போதைக்கு நம்ம பண்ணுறது. நிறைய பேர் வந்து பத்தாயிரத்துக்கு மேலே ரிக்வெஸ்ட் வந்திருக்கு, இதை மாற்றுங்க அதை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு. அது எல்லாத்தையும் ஒரே கட்டத்தில் மாற்றுறதுன்றது சாத்தியம் கிடையாது. அதனால் இப்போதைக்கு முதல் கட்டமாக இதை மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். இன்னொரு இரு வாரங்களில் நடக்கும். வேற என்ன கேள்வி? நன்றி.
அதான் சார், தமிழ் மொழிக்காக கலைஞருடைய பங்குங்கிறது முக்கியமான பங்கு, அது இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் தமிழக அரசு எந்த விதமான அவருடைய பேர்ல எந்த விதமான ஒரு இதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு புதுவை முதல்வர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அங்க சிலை திறந்திருக்கோம், ரெண்டு தெருக்களுக்கு பேர் வச்சிருக்கோம், ஆனா தமிழக அரசு எங்களை பார்த்தா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, பதிவு பண்ணியிருக்காரு.
ம் ஸ்ரீ கலைஞர் மறைந்த பொழுது அவருக்கு புகழாரம் செலுத்திய மாண்புமிகு முதல்வர், துணை முதல்வர், இவன் நானும் கூட அந்த டயத்தில் புகழாரம் செலுத்தியிருந்தேன். அவருடைய தமிழுக்கு பங்களிப்பை பற்றி ரொம்ப தெளிவாக பேசியிருக்கோம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கலைஞருடைய பங்களிப்பு தமிழுக்கு, குறிப்பாக தமிழ் பண்பாட்டுக்கு அளவிடற்கரியது என்பதை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் அவர் பேரில் இது உருவாக்குங்க அது உருவாக்குங்கன்னு சொல்லி இது வரைக்கும் எங்களுக்கு எந்த கோரிக்கையும் வரலை. ஓகே, எந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ அதை பற்றி பல அறிஞர்கள் இருந்திருக்காங்க. கலைஞர் மாதிரி வந்து பலரும் பங்களித்திருக்கிறார்கள். இன்றைக்கி தமிழுக்காக எண்பத்தி நாலு விருதுகள் அளிக்கக்கூடிய, ஒரு மொழிக்காக எண்பத்தி நாலு விருதுகள் அளிக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம் தான். ஏன்னா மற்ற எந்த மாநில அரசாங்கமும் இந்த அளவுக்கு தர்றதில்லை. பாரதியார் முதற்கொண்டு பாரதிதாசன்லேருந்து தமிழ் அறிஞர்கள் எண்பத்தி நாலு பேர் பேரில் இந்த விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வரும் பொழுது கண்டிப்பாக அதை பரிசீலிக்கும். எந்த விதமான காழ்ப்புணர்ச்சிகளோடையும் தமிழ்நாடு அரசாங்கம் இயங்காது. அதை மட்டும் சொல்ல விரும்புகிறேன்.